அன்பிற் சிறந்த நண்பர்களே, Village lifestyle channel உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் காண இருப்பது விருந்தினர் உபசரிப்பு. தமிழர்கள் பெரும்பாலும் விருந்து உபசரிப்பதில் பெயர் பெற்றவர்கள். நம் முன்னோர்கள் அதை கதைகளாக, பாடல்களாக நயம்பட உரைத்து மக்கள் மனதில் பதியச் செய்வதில் வல்லவர்களாக இருந்தனர். அதாவது விவேக சிந்தாமணி என்னும் நூலில் சொல்கிறார்கள், ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்துண்மை பேசி உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும், முப்பழம் கொடுவாளண்ணம் முகம் கடுத்திடுவராயின் கப்பிய பசியினோடு கடும்பசியாகும் தானே. அதாவது இதன் பொருள் என்ன என்று பார்த்தோம் என்றால், மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முப்பழ வர்க்கங்களோடு நம் வீட்டிற்கு வரும் விருந்தினர்களுக்கு நாம் அன்பாக உபசரிக்காமல் ஏதோ வந்தார்கள், நம் வீட்டில் இருந்ததை போட்டோம் என்று ஒரு சலிப்பாக ஒரு வெறுப்பாக உண்பதை அவர்களுக்கு கொடுத்தால் அவர்களுக்கு இருக்கின்ற பசியை விட கூடுதலாக பசி உண்டாக்குமாம். ஆனால் அப்படி இல்லாமல் நம் வீட்டில் இருக்கின்ற உப்பில்லாத கூழை அவர்களுக்கு அன்போடு வாங்க, வந்துட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, எப்போ வந்தீங்க, தாகத்துக்கு சாப்பிட்றீங்களா, வாங்க முதல்ல பசியாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உப்பில்லாத கூட அவங்களுக்கு அன்போடு உபசரித்தா கூட சாவாமைக்கு காரணம் என்று சொல்லக்கூடிய அமிர்தத்தை உண்டது போல் இருக்குமாம் விருந்தினர்களுக்கு. ஆக நம் முன்னோர்கள் விருந்தினர்களை எப்படி உபசரிக்க வேண்டும் என்று இந்த பாடலின் வாயிலாக நமக்கு உணர்த்துகிறார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம் நண்பர்களே.